நந்தினி நான் பார்த்த பெண்களிலேயே மிகவும் அழகானவள். அவளை முதன் முதலில் பார்த்தபோதே என் மனம் அவளிடம் சரணடைந்தது. விரைவில் அவளை மணந்து கொள்ளும் முயற்சிகளை தொடங்கினேன். நந்தினியின் பெற்றோரும் அதிக நேரம் எடுக்கவில்லை, சம்மதம் தெரிவித்தனர். ஆனால் நந்தினிக்கு சில நிபந்தனைகள் இருந்தன. அவை எனக்கு பின்னர்தான் தெரிய வந்தன. முதல் நிபந்தனை என்னவென்றால், திருமண விழா சரியாக காலையில் எட்டு மணிக்கு நடக்க வேண்டும். மற்ற நிபந்தனைகளை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்பவில்லை. ஆனால் திருமணத்தின் முன்பே அவற்றை தெரிந்து கொள்வது அவசியம் என்று அவள் வலியுறுத்தினாள். இருப்பினும் நந்தினியின் காதலில் நான் அவ்வளவு பித்து பிடித்து இருந்ததால் அவளுடைய நிபந்தனைகளை பற்றி நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. நான் ஆசைப்பட்ட பெண்ணையே மணக்கப் போகிறேன். நந்தினியை மணந்தால் ஒருபோதும் வருத்தப்பட மாட்டேன் என்று எனக்கு தெரியும். பிப்ரவரி பதினாலுக்கு முந்தைய ஞாயிற்றுக்கிழமை எனக்கும் நந்தினிக்கும் திருமணம் நிச்சயமானது. நந்தினியை அடைந்த அந்த போதையே அலாதியானது. வரவிருக்கும் நாட்களை நினைத்து நினைத்து நான் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தேன். பிற்பகல் மூன்று மணிக்கெல்லாம் நந்தினி என் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள். அவளை பார்க்க என் இதயம் துடித்தது. முகூர்த்த பரிசாக அவளுக்கு ஒரு விலையுயர்ந்த பரிசை அளித்தேன். நான் நன்றி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவள் பேசத் தொடங்கினாள். முதலில் என் நிபந்தனையை கேளுங்கள். அது உங்களுக்கு சம்மதம் என்றால் சரி, இல்லை என்றால் இப்போதே இந்த நிமிடமே என்னை விவாகரத்து செய்யுங்கள். முதல் இரவில் நந்தினியின் வாயிலிருந்து விவாகரத்து என்ற வார்த்தையை கேட்டதும் என் இதயம் ஒரு கணம் நின்று துடித்தது. நீ ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு எப்படி விவாகரத்து பற்றி பேசுகிறாய் என்று என் மனதுக்குள் நினைத்து கொண்டேன். அவள் மேலும் தொடர்ந்தாள். என் நிபந்தனை மிகவும் எளிமையானது. அது என்னவென்றால், நீங்கள் இரவில் என் முகத்தை பார்க்கக்கூடாது. உங்கள் மனம் எவ்வளவுதான் ஆசைப்பட்டாலும் இரவு நேரத்தில் நான் என் முகத்தை உங்களுக்கு காட்ட மாட்டேன். மற்றபடி உங்கள் எல்லா விஷயங்களையும் நான் ஏற்றுக்கொள்வேன். நீங்கள் விரும்புவது போலவே எல்லாம் நடக்கும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் என் பேச்சை கேட்க வேண்டும். இரவில் நீங்கள் என் முகத்தை பார்க்கக்கூடாது. நான் யாரிடமும் இரவில் பழக மாட்டேன். மாலை இருட்டத் தொடங்கியதும், அதாவது இரவு ஒன்பது மணி முதல் நான் அறைக்குள் சென்று விடுவேன். நீங்கள் விரும்பினால் அங்கேயே இருக்கலாம். வெளியே செல்ல விரும்பினால் செல்லலாம். நீங்கள் என்னுடன் தான் இருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாடு எதுவும் இல்லை என்று சொல்லி நந்தினி முடித்தாள். நான் குழப்பத்துடன், நந்தினி, இது என்ன விசித்திரமான நிபந்தனை? இதற்கான காரணத்தை நீ சொன்னால் நான் ஒருபோதும் இரவில் உன் முகத்தை பார்க்கச் சொல்லி வற்புறுத்த மாட்டேன். ஆனால் காரணம் இல்லாமல் உன் நிலவு போன்ற முகத்தை நான் ஏன் இரவில் பார்க்கக்கூடாது என்று மிகவும் காதலான குரலில் கேட்டேன். இது வெறும் சாதாரணமாக பேசும் பாவனையாக இருக்கும் என்று நான் நினைத்தேன்.
ஆனால் அவள் தீவிரமாக இருந்தாள். நீங்கள் இரவில் என் முகத்தை பார்த்தால் மறுநாள் காலையில் நான் உங்களை விவாகரத்து செய்து விடுவேன் என்று அழுத்தமாக கூறினாள். நந்தினியின் வார்த்தைகள் என்னை வருத்தத்தில் ஆழ்த்தியது. நான் திகைத்து போனேன். உன்னை போன்ற அழகானவள் என் வாழ்க்கையில் கிடைத்தது எவ்வளவு அதிர்ஷ்டம் என்று என் மனதை தேற்றிக் கொண்டேன். சரி, நீ சொன்னால் இரவே இருக்கட்டும், பகலே இருக்கட்டும், நான் உன் முகத்தை பார்க்க மாட்டேன் என்று உணர்ச்சி வசப்பட்டு வாக்குறுதி கொடுத்தேன். திருமணமான முதல் வாரத்திலேயே அவளுடைய நிபந்தனைக்கு கொடுக்கும் விலை எவ்வளவு கடினமானது என்று எனக்கு புரிந்தது. நான் எங்காவது வெளியே செல்ல வேண்டி இருந்தாலோ, இரவு உணவு சாப்பிட வேண்டி இருந்தாலோ, அல்லது நண்பர்கள் என்னை கூட்டத்திற்கு அழைத்தாலோ நந்தினி என்னுடன் இருக்க மாட்டாள். மெல்ல மெல்ல ஆதித்யனின் மனைவி இரவில் வெளியே வருவதில்லை என்ற விஷயம் ஊர் முழுவதும் பரவியது. சிலர் அதை நந்தினியின் சாதுரியம் என்று எண்ணினர். ஆனால் இந்த விஷயத்தால் நான் மிகவும் சோர்வடைந்து போனேன். ஒரு வாரம் கழிந்த நிலையில் நந்தினி விசித்திரமாக நடக்க ஆரம்பித்தாள். அவள் எங்கள் அறையில் இருந்த விளக்கை பழுதாக்கினாள். அதன் பிறகு வெளியிலிருந்த மின்கம்பியை துண்டித்து எறிந்தாள். நான், நந்தினி, இதெல்லாம் என்ன வேலை என்று கேட்டேன். அவள், நான் இதை செய்வது நீங்கள் தவறுதலாக கூட இரவு நேரத்தில் வெளிச்சத்தை போட்டு என் முகத்தை பார்த்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் என்று பதிலளித்தாள். நந்தினியின் பதிலை கேட்டதும் என் மனதில் சந்தேகம் வலுக்க தொடங்கியது. அவள் முகத்தில் அப்படி என்ன இருக்கிறது? ஏன் இரவில் பார்க்க கூடாது என்ற கேள்வி எழுந்தது. இருப்பினும் எங்கள் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குறுதியில் நான் உறுதியாக இருந்தேன். தொடரும் ரகசியமும் ஆதித்யனின் சந்தேகமும். அன்று இரவு நந்தினி மிகவும் சஞ்சலத்துடன் காணப்பட்டாள். அவள் அடிக்கடி உள்ளேயும் வெளியேயும் சென்றாள். சில சமயங்களில் தன் முகத்தின் மீது கையை வைத்து கொண்டு வேண்டிக் கொண்டாள். அவளது பதற்றத்திற்கான காரணத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நான் அப்போது அவளிடம் எதுவும் கேட்கவில்லை. ஆனால் நந்தினியின் கவலையின் பின்னணியில் ஏதோ ஒரு காரணம் இருப்பதை நான் அறிந்து கொண்டேன். அவள் எப்போதும் யாருக்கோ காத்திருப்பது போலவே இருந்தாள். அவளது கண்கள் அலைபேசியின் மீதே பதிந்திருந்தன. அலைபேசி அழைப்பு வந்ததும் மிகவும் மெல்லிய குரலில் பேசத் தொடங்கினாள். எங்கள் இருவருக்கும் இடையே சந்தேகத்திற்கே இடமில்லை என்பதால் நான் ஒருபோதும் அவள் பேசுவதை கேட்க முயற்சித்ததில்லை. ஆனால் ஒரு நாள் நந்தினி பேசி முடித்ததும் அவள் அலைபேசியை எடுத்து பார்த்தேன். அவள் பேசிய தொலைபேசி எண் அவள் வீட்டு பக்கத்து வீட்டின் எண் அல்ல.
அவள் வேறு ஒரு ஆணுடன் பேசுவது தெரிந்தது. நந்தினி கடைசியாக அலைபேசியில் பேசிய போது ஒரு ஆணின் குரலை நான் கேட்டேன். அதன் மூலம் நந்தினி வேறு ஒருவனுடன் பேசுவதை உறுதி செய்ய முடிந்தது. அப்போதுதான் என் வாழ்க்கையின் நிம்மதியும் சந்தோஷமும் பறிபோனது. என் மனைவி பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறாள், ஆனால் அவள் உண்மையற்றவள் என்று தோன்றியது. நந்தினியிடம் பேசுவதற்கு பதிலாக இந்த விஷயத்தின் ஆழத்தை ஆராய நான் முடிவு செய்தேன். சீக்கிரமாகவே இரவு நேரத்தில் நந்தினியின் முகத்தை பார்க்க நான் முடிவு செய்தேன். அதன் மூலம் அவளது ரகசியத்தை புரிந்து கொள்ளலாம். ஒரு நாள் நான் வழக்கம் வருவதை விட சற்று சீக்கிரம் வந்துவிட்டேன். அன்றும் நந்தினி பரபரப்பாக அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தாள். அவளது முகத்தில் இருந்து பதற்றம் தெளிவாக தெரிந்தது. நான் உள்ளே வருவதை பார்த்து அவள் திடுக்கிட்டு போனாள். நீங்கள் இந்த நேரத்தில், நீங்கள் இரவு எட்டு மணிக்கு தானே வருவீர்கள், ஏன் இவ்வளவு சீக்கிரம் வந்து விட்டீர்கள் என்று அதிர்ச்சியுடன் கேட்டாள். அவளுடைய ஆச்சரியத்தை பார்த்ததும் எனக்கு கோபம் வந்தது. ஏன் நான் போன பிறகு நீ அப்படி என்னத்தான் செய்கிறாய்? நான் வந்தது உனக்கு அவ்வளவு ஆச்சரியத்தை கொடுக்கிறதா என்று கோபமாக கேட்டேன். இல்லை இல்லை, அப்படி எதுவும் இல்லை என்று நந்தினி சமாளிக்க முயற்சித்தாள். அதே நேரத்தில் கதவு மணி அடித்தது. நான் சந்தேகத்துடன் நந்தினியை பார்த்தேன். நந்தினியின் முகம் வெளிரி போனது போல இருந்தது. நான் கதவை திறந்தேன். வாசலில் காவல்துறை சீருடையில் ஒருவன் நின்றிருந்தான். அதே நேரத்தில் வேறு யாராவது இருந்திருந்தால் நான் ஒருவேளை சண்டையிட்டிருக்கலாம். ஆனால் எதிரில் காவல் ஆய்வாளர் சஞ்சய் நின்றிருந்ததை பார்த்ததும் என் கோபம் முழுவதும் பனியைப் போல கரைந்தது. இன்ஸ்பெக்டர் சஞ்சய் என் நண்பன். நாங்கள் இருவரும் ஒருவரையொருவர் நீண்ட காலமாக அறிவோம், பேசிக்கொள்வோம். ஆனால் நீண்ட நாட்களாக சந்திக்கவில்லை. கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் ஆகியிருக்கும். அவன் எங்கள் பகுதியில்தான் ஆய்வாளராக இருக்கிறான் என்பது எனக்கு தெரியும். ஆனால் என் வேலை காரணமாக அவனை சந்திக்க முடியவில்லை. சஞ்சயை திடீரென்று பார்த்ததும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் அவன் அதிக நேரம் ஆச்சரியப்பட வைக்கவில்லை. என் கழுத்தை கட்டிக்கொண்டு, டே, எங்கடா இருந்த? ரொம்ப நாளா உன்னை சந்திக்கவே இல்லையே என்றான். ஆய்வாளரின் பாவனை மிகவும் இயல்பாக இருந்தது. நான் அவனை வரவேற்பறைக்குள் அழைத்து வந்தேன். ஆனால் சஞ்சயை நான் ஒருபோதும் என் வீட்டிற்கு அழைத்து வந்தது இல்லை. அப்படி இருக்க நான் இங்கேதான் இருக்கிறேன் என்று அவனுக்கு எப்படி தெரியும் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் பேசும் போக்கில் சஞ்சயிடம் கேட்டேன், டேய், இதெல்லாம் ஒரு விஷயமா?
எங்கே இருக்கான், என்ன பண்றான்னு எங்க ஏரியாவில் இருக்கிறவன் அத்தனை பேரையும் தெரிஞ்சுக்கிறது தான் எங்க போலீஸ் வேலை. சஞ்சயின் பேச்சை கேட்டும் எனக்கு சமாதானம் வரவில்லை. ஏனென்றால் நந்தினி சஞ்சய்க்காகத்தான் காத்திருந்தாள் என்று நான் பார்த்தேன். அவளது பதற்றத்தை பார்த்தபோது அவள் யாரையோ எதிர்பார்த்து கொண்டிருந்தது உறுதி. தற்செயலாக அந்த நபர் சஞ்சயாக மாறியிருந்தால் என்னிடம் நட்பு பாராட்ட வந்துவிட்டதாக அவன் நாடகமாடுகிறான் என்று நான் நினைத்தேன். இப்போது எனக்கு விஷயம் ஓரளவு புரிந்தது. ஆனால் சஞ்சய்க்கும் நந்தினிக்கும் என்னத்தான் நடக்கிறது என்று நான் தெரிந்து கொள்ள விரும்பினேன். அதனால் நந்தினி மீது சந்தேகம் கொள்வதை தற்காலிகமாக விட்டுவிட்டேன். என் மனதில் இருந்த எல்லா விஷயங்களையும் மறைத்து கொண்டேன். நந்தினி மீது எந்த விதமான சந்தேகத்தையும் நான் வெளிப்படுத்தவில்லை. நந்தினி எனக்கு துரோகம் செய்கிறாள் என்றால் அவளும் எதிர்பார்க்காத ஒன்றை நான் அவளுக்கு செய்ய வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டேன். ரகசியமாக இரண்டாவது திருமணத்திற்கு நான் தயாராக தொடங்கினேன். ஆனால் அதற்கு முன் எல்லாவற்றையும் என் தரப்பிலிருந்து ஒரு முறை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் தீர்மானித்தேன். அன்றிரவு நான் நந்தினியின் முகத்தை பார்க்க வேண்டும். இரவில் அவள் ஏன் முகத்தை மறைக்கிறாள் என்பதை கண்டறிய வேண்டும். அவள் சொல்வது போல் ஆய்வாளர் சஞ்சய் உடனான மர்மமும் இதனால் தீர்ந்துவிடும் என்று நம்பினேன். இரவு நேரத்தில் அறையின் விளக்கு அணைக்கப்பட்டிருந்ததால் நான் என் சட்டை பையில் ஒரு சிறிய டார்ச் லைட்டை எடுத்து வைத்திருந்தேன். நந்தினி என் அருகில் வந்தாள். அவள் கடைசி நேரத்தில் ஓடிவிடக்கூடாது என்பதற்காக அவளது கையை பிடித்து தடுத்தேன். பிறகு என் சட்டை பையிலிருந்து டார்ச்சை எடுத்து அவளது முகத்தின் மீது ஒளி பாய்ச்சினேன். அவ்வளவுதான், என் உயிர் வெளியேறாமல் தப்பித்தது. அதிர்ச்சியில் என் வாய் பேச மறந்தது. நந்தினி, நீ ஏன் என்னிடம் இவ்வளவு பெரிய துரோகம் செய்தாய்? இந்த இவ்வளவு பெரிய உண்மையை ஏன் என்னிடம் இருந்து மறைத்தாய்? நான் உன்னை உண்மையாக நேசித்தேன். நீ இப்படி செய்ய என்ன தேவை? வெறுப்புடன் நான் நந்தினியை பார்த்தேன். அவளது முகத்தின் நிறம் மொத்தமாக மாறியது. நான் எல்லாவற்றையும் சொல்கிறேன். கடவுளுக்காக என் பேச்சை கேளுங்கள். நீங்கள் என் மீது வைத்திருக்கும் அத்தனை சந்தேகங்களையும் நான் நீக்குவேன். நீங்கள் சந்தேகம் கொண்டிருப்பது சரிதான். நான் அனைத்தையும் விளக்குகிறேன். நீங்கள் உட்காருங்கள் என்று கதறி அழுதபடி என் காலில் விழுந்தாள். அவள் அவ்வளவு மன்றாடி கெஞ்சியதால் நான் விரும்பியும் அவளை தள்ளிவிட முடியவில்லை. சொல் நந்தினி, என்ன விஷயம்? ஏன் இப்படி செய்தாய்? சஞ்சய்க்கும் உனக்கும் என்ன தொடர்பு? இப்போது நான் மிகவும் அமைதியாக கேட்டேன். ஏனென்றால் இந்த துரோகத்தை அவள் உறுதி செய்தால் நான் இரண்டாவது திருமணம் செய்து கொள்வேன் என்றும் அவள் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத வலியை தருவேன் என்றும் தீர்மானித்து விட்டேன். அப்போது நந்தினி சொன்னதை கேட்டு என் இதயமும் வேதனையில் துடித்தது. உங்களுக்கு தெரியும் எங்கள் குடும்பம் எவ்வளவு நவீனமானது என்று. எனக்கு சுயநினைவு வந்த நாளிலிருந்தே என் அப்பா அம்மா என்னிடமிருந்து தூர விலகி இருப்பதாகத்தான் உணர்ந்தேன். என்னை வேலையாட்களிடம் விட்டுவிட்டு அவர்கள் தங்கள் வேலைகளிலும் தொழில்களிலும் மூழ்கி விடுவார்கள். நான் அம்மாவிடம் பேசச் சென்றால் அவர் என் கையில் பணத்தை கொடுத்து விடுவார் அல்லது கடை வீதிக்கு அழைத்து சென்று விடுவார். எனக்கு தேவை பணமோ ஷாப்பிங்கோ அல்ல. எனக்கு தேவையெல்லாம் அவர்களின் பாசம்தான். அவர்களின் அன்புக்காக ஏங்கினேன். ஆனால் என் அம்மா ஒருபோதும் என்னை பார்க்க திரும்பியதில்லை. அந்த பணக்கார வாழ்க்கை என் மனதுக்குள் நிறைய விரக்தியை நிறைய செய்தது. முதலில் நான் வேலையாட்களுடன் நட்பு கொண்டேன். ஆனால் அவர்களும் என் பணத்தை மட்டுமே மதிக்கிறார்கள், என் உணர்வுகளை அல்ல என்பதை புரிந்து கொண்டேன். பிறகு வேலையாட்களுடன் பேசுவதையும் நிறுத்திவிட்டேன். நான் பெரிய விரக்திக்குள்ளானேன். அம்மா, எனக்கு ஆயிரம் வேலை இருக்கிறது, என்னிடம் பேச முடியாது என்று சொன்னார். அப்பாவும் தன் வேலையில் பிஸியாக இருந்தார். என் மனம் மிகவும் நொந்து போனது. நான் சோகமாக இருந்தேன். அம்மாவுக்கு போன் செய்தால் தாமதமாகிவிடும் என்று நினைத்தேன். காரை எடுத்துக்கொண்டு அம்மாவின் ஆபீஸுக்கு போனேன். ஆனால் நான் ஆபீஸின் கதவை திறந்து உள்ளே நுழைந்த போது உள்ளே நான் கண்ட காட்சி என் இதயத்தை கவிழ்த்தது. என் அம்மாவை பற்றி நான் இப்படி நினைக்கவே இல்லை. என் அம்மா அளவுக்கு அதிகமாக நாகரிகமாகி தன் வெட்கத்தையும் மானத்தையும் மறந்துவிட்டார். அந்த ஒரு நொடியில் என் மனதுக்குள் ஒரு கிளர்ச்சி பிறந்தது. பிறருக்கும் நீதி போதனைகள் செய்துவிட்டு தாங்கள் எவ்வளவு மோசமானவர்களாக இருக்கிறாள் என்று யாருக்கும் தெரியாத அந்த பெண்களை நான் வெறுத்தேன். அம்மாவின் மீதான வெறுப்பு என் சுயத்தையும் மாற்றியது. நான் இரவு விடுதிகளுக்கு செல்ல ஆரம்பித்தேன். நான் அப்படி உடை அணிவேன். எல்லோரும் என் பக்கத்தில் ஈர்க்கப்படுவார்கள். நான் அப்போது சந்தோஷமாக இல்லை என்றாலும் என் அம்மாவை பழி வாங்கிவிட்டேன் என்ற ஒரு திருப்தி என் ஆன்மாவுக்கு கிடைத்தது. நான் என்னை நானே அழித்து கொண்டிருந்தேன். இரவு நேரங்களில் வெகு நேரம் வீட்டை விட்டு வெளியே இருந்தேன். என் பெற்றோருக்கு அவர்கள் மகள் என்ன செய்கிறாள் என்பது பற்றி எந்த கவலையும் இல்லை. நானும் இந்த சூழலில் மூழ்கி போயிருந்தேன். ஒரு இரவு நான் அளவுக்கு அதிகமாக குடிபோதையில் இருந்தேன். ஒரு பெண் தன் கற்பை இழக்கும் சூழல் அது. ஆனால் அந்த விஷயத்தில் நான் அதிர்ஷ்டசாலி என்றுதான் சொல்ல வேண்டும். மறுநாள் காலையில் கண் விழித்த போது என் இதயம் படபடக்க என் பக்கத்தில் பார்த்தேன். படுக்கையில் யாரும் இல்லை. நான் ஒரு தனி அறையில் படுத்திருந்தேன். அறையின் அலங்காரத்தை பார்த்தால் அது ஏதோ ஒரு மத பற்றாளரின் அறை என்று புரிந்தது. அப்போது அந்த இளைஞன் என் முன் வந்தபோது என் எண்ணம் சரியானது என்று நிரூபணமானது. அவன் முகத்தில் தாடி இருந்தது. பார்க்க மிகவும் இளமையாக இருந்தான். என்னை பார்த்ததும் தன் பார்வையை பார்த்து முகத்தை தாழ்த்தி கொண்டான். அவன் என்னிடம், நேற்று இரவு ஒரு முக்கியமான வேலையாக நான் நைட் கிளப்பிற்கு சென்றிருந்தேன். அங்கே நீங்கள் மயங்கிய நிலையில் இருப்பதைக் கண்டு உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்து என் வீட்டிற்கு அழைத்து வந்தேன். நீங்கள் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். வாருங்கள், நான் உங்களை உங்கள் வீட்டில் விட்டு விடுகிறேன் என்றான். அந்த இளைஞன் மீது எனக்கு கோபம் வந்தது. அவனுடைய தோற்றம் எனக்கு இன்னும் அதிக வெறுப்பை ஏற்படுத்தியது. அன்றைய தினம் அவன் என்னை கொண்டு போய் வீட்டில் விட்டு விட்டான். அவன் மீது எனக்கு எந்த நல்லெண்ணமும் இல்லை. நான் அவனுக்கு நன்றி கூட சொல்லவில்லை. அதற்கு காரணம் அவன் தோற்றம். நான் என் அம்மாவை எந்த தோற்றத்திற்காக வெறுப்பேத்தினேனோ அதே போன்ற வெறுப்பு என் மனதிலும் தாடி வைத்திருப்பவர்கள் மீது இருந்தது. ஆனால் அந்த இளைஞன் என்னை விடவில்லை. அவன் மீண்டும் மீண்டும் என்னை தொடர்ந்தான். நான் உன்னை காதலிக்கிறேன் என்று சொன்னான். என் தோழிகள் இதை பார்த்து கேலி செய்தனர். நீ ஏன் அவனை தொல்லை பண்ண விடற? அவன் எப்பவும் உன்னை தொல்லை பண்றான். இப்படி இருந்தால் மற்ற பையன்கள் உன்னிடம் பழக பயப்படுவார்கள். அவன் தோற்றத்தை பாரு, எவ்வளவு ஆபத்தானவன் மாதிரி இருக்கிறான் என்று சொன்னார்கள். தோழிகளின் பேச்சை கேட்ட நான் அந்த பையனுக்கு ஒரு பாடம் கற்பிக்க நினைத்தேன். அந்த இளைஞனின் பெயர் ரிங்கு. ஒரு நாள் அவன் என்னிடம் பேச முயற்சித்த போது நான் மாலை நேரத்தில் வந்து உன்னுடைய தைரியத்தை நீ நிரூபித்தால், என் தோழிகளின் முன்னால் உன்னை நிரூபித்தால் உனக்கு வாய்ப்பு கிடைக்கலாம் என்று சொன்னேன். என் வார்த்தைகளை கேட்டு அவன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். அடுத்த நாள் இரவு நான் நைட் கிளப்பில் இருந்து வெளியே வந்தபோது அவன் என் எதிரில் நின்றான். மண்டியிட்டு பணிவான பார்வைகளுடன் என் மீதுள்ள காதலை வெளிப்படுத்த வந்திருந்தான். நான் ஏற்கனவே போலீசுக்கு போன் செய்து ஒருவன் என்னை தினமும் தொந்தரவு செய்கிறான் என்று சொல்லியிருந்தேன். நான் உடனடியாக போலீஸை அழைத்தேன். இரண்டு நிமிடங்களில் போலீஸ் எங்கள் அருகில் வந்தது. அவர்கள் அந்த இளைஞனுக்கு விலங்கிட்டு போலீஸ் வண்டியில் ஏற்றி சென்றனர். நான் என் தோழிகளுடன் சேர்ந்து சிரித்தேன். இவன் இவ்வளவு முட்டாளாக இருப்பான் என்று நான் நினைக்கவே இல்லை என்று சந்தோஷப்பட்டேன். அவனை ஸ்டேஷனுக்கு அனுப்பியது என் மனதுக்கு ஆறுதலாக இருந்தது. ஆனால் மறுநாள் என் தோழிகள் தூண்டிவிட்டதின் பேரில் அவனது நிலைமையை பற்றி அறிய நான் ஸ்டேஷனுக்கு சென்றேன். ஆனால் ஸ்டேஷனுக்குள் நுழைந்ததும் என் இதயமே நொறுங்கி போவது போல இருந்தது. போலீஸ்காரர்கள் அடித்ததில் அவன் கோரம் அடைந்து போயிருந்தான். அவன் முகத்தில் காயங்களும் இரத்த கரைகளும் இருந்தன. கண்கள் வீங்கி போயிருந்தன. அவனை பார்த்ததும் எனக்கு பச்சாதபம் ஏற்பட்டது. அவன் கண்களில் பெரிய பெரிய கண்ணீர் துளிகள் இருந்தன. என்னை பார்த்ததும் அவன் வானத்தை பார்த்தான். என் விஷயத்தை கடவுளிடம் ஒப்படைத்து விட்டேன். உனக்கு ஒருபோதும் நிம்மதியான இரவு அமையாது என்று சபித்தான். அவனுடைய சாபம் என் உள் மனதை உலுக்கியது.
ஆனால் நான் எந்த பிரச்சனையும் வெளிக்காட்டி கொள்ளவில்லை. அன்றைய தினம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணிக்கு நான் என் தோழிகளுடன் அவனை பார்க்க போயிருந்தேன். நாங்கள் ராத்திரி முழுவதும் விழித்திருந்து பகலில் தூங்கும் பழக்கம் கொண்டவர்கள். என் பெற்றோருக்கும் அது பற்றி எந்த கவலையும் இல்லை. ஆனால் அன்று மாலை நான் தூங்கி எழுந்தபோது என் முகத்தில் எரிச்சலை உணர்ந்தேன். வெப்பத்தால் இப்படி இருக்கும் என்று நினைத்தேன். ஆனால் அந்த எரிச்சல் அதிகரித்தது. இரவு எட்டு மணிக்கு கண்ணாடியில் என் முகத்தை பார்த்தபோது சீல் பிடித்த கொப்பளங்கள் நிறைந்திருந்த என் முகத்தை பார்த்து கத்திவிட்டேன். என் முகத்தை பார்த்து எனக்கே அழுகை வந்தது. காலையில் தூங்கிக் கொண்டிருந்தேன். உடனே மருத்துவமனைக்கு சென்று மருந்து வாங்கி வந்தேன். டாக்டர் கொடுத்த மருந்தை போட்ட பிறகு எனக்கு சற்று நிம்மதி கிடைத்தது. காலை ஆனதும் என் முகத்தில் இருந்த கொப்பளங்கள் அனைத்தும் மறைந்து விட்டன. நான் கடவுளிடம் பிரார்த்தனை செய்தேன். ஆனால் அடுத்த நாளும் அப்படியே நடந்தது. மாலையானதும் என் முகத்தில் கொப்பளங்கள் வந்து என் உயிரை பறிப்பது போல் ஆனது. பேசுவதற்கே சிரமமாகிவிட்டது. நான் டாக்டரிடம் சென்று நீங்கள் தவறான மருந்து கொடுத்துள்ளீர்கள் என்று சண்டை போட்டேன். ஆனால் இரண்டு மூன்று டாக்டர்களை மாற்றி பார்த்த பிறகுதான் என் நோய் அவ்வளவு சீக்கிரம் என்னை விட்டு போகாது என்று புரிந்தது. அதற்கு பிறகு நான் என்னவெல்லாம் செய்யவில்லை. ஆனால் இந்த கொப்புளங்கள் மாறவே இல்லை. அந்த இளைஞனின் சாபம் எனக்கு பலித்து விட்டது. கடவுள் அவனை இப்போது எந்த நிலையில் வைத்திருக்கிறாரோ அவன் என்னை ஒரு முறை சந்தித்தால் நான் அவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நந்தினி கதையை சொல்லி முடித்தபோது நான் திகைத்து போய் அமர்ந்திருந்தேன். கற்புக்கும் அப்பாவித்தனத்திற்கும் வயது ஒரு அளவுகோல் இல்லை. நாற்பது வயதான பெண்களை கூட பதினெட்டு வயது பெண்ணை போல அப்பாவித்தனத்திடம் பார்த்திருக்கிறேன். என் மனைவியின் கதையை கேட்டபோது என் இதயம் கனத்து போனது. ஆய்வாளர் சஞ்சய் விஷயத்தை பொறுத்தவரை அவர் ரிங்குவை பற்றிய விவரங்களை எனக்கு தெரிவித்துக் கொண்டிருப்பதாக நந்தினி கூறினாள். ஆனால் ரிங்கு எங்கே இருக்கிறான் என்று யாருக்கும் தெரியவில்லை. சஞ்சய் உறுதியளித்த பிறகு நான் நந்தினியை பேச்சை நம்பினேன். ஆனால் அவள் மீது என்னால் முன்பு போல முழு நம்பிக்கை வைக்க முடியவில்லை. இரவில் அவளது முகத்தை பார்க்க முடியாத போது ஏதோ ஒரு குறைபாட்டை நான் உணர்கிறேன். எனக்கு இரண்டாவது திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசை இருக்கிறது. ஆனால் நந்தினியின் நிலையை பார்த்தால் நடந்தது நடந்துவிட்டது. இதில் அவள் என்ன தவறு செய்தாள் என்று நினைக்கிறேன். நந்தினி இப்போது தன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டாள். அவளுடைய கடந்த காலத்திற்கான தண்டனை அவளுக்கு கிடைத்துவிட்டது என்று நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நான் சிந்திப்பது சரியா அல்லது வேறு ஏதேனும் முடிவெடுக்க வேண்டுமா? கதையை பற்றிய கருத்துக்களை தெரிவியுங்கள். நன்றி.